லக்ஷ்மியா சக ஹிருஷிகேஷா தேவ்யா காருண்யரூபயா ரக்ஷக சர்வசித்தாந்தே வேதாந்தேபி ச கீயதே. இந்த உலகத்தில் அவ்வப்போது நாமும் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறோம். எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகளில் சிக்கிக் கொள்ளுகிறோம். அப்போதெல்லாம் நம்மை ரட்சிப்பதற்கு யாராவது ஒருவர் இருப்பாரா என்கிற எண்ணம் நமக்கு ஒவ்வொருவருக்குமே தோன்றுகிறது. நாம் உடனடியாக நம்முடைய தந்தை ரட்சிப்பாரா, மகன் ரட்சிப்பாரா, மனைவி ரட்சிப்பாளா, கணவன் ரட்சிப்பாரா, கூட பிறந்த சகோதரர்கள், நண்பர்கள், உறவினர்கள் இவர்களெல்லாம் நம்மை காப்பார்களா என்று தேடத் தொடங்குகிறோம். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் இதில் ஒவ்வொருவர் நம்மை கைவிடுவதையும் உலகத்திலே காண்கிறோம். அதனால் இந்த எந்த ஒரு உறவினரையும் கண்டிப்பாக நம்ப முடியும், நூத்துக்கு நூறு சதவிகிதம் என்ன நிலை ஏற்பட்டாலும் இவர் என்னை ரட்சிப்பார் என்று சொல்லிவிட இயலாது. ஒரு தகப்பனார் என்றிருந்தால் கண்டிப்பாக மகனை ரட்சிப்பார் என்று உறுதி கொள்ள முடியுமா? பிரகலாதன் என்கிற மகனை கொல்ல முயற்சித்ததே தகப்பனாரான ஹிரண்யகசிபுதான். மகன்தான் தந்தையை ரட்சிப்பார் என்று உறுதியாக சொல்ல முடியுமா? கம்சன் என்கிற மகன்தான் உக்ரசேனர் என்னுடைய தன் என்கிற தன்னுடைய தந்தையை சிறைச்சாலையிலேயே இட்டுவிட்டார். நண்பர்கள் ரட்சிப்பார்களா? சொல்ல முடியாது. கூட பிறந்தவர்கள் ரட்சிப்பார்களா? சொல்ல முடியாது. ராவணன் விபீஷணனை ரட்சிக்கவில்லை, வாலி சுக்ரீவனை ரட்சிக்கவில்லை. ஓட ஓட இருவருமே விரட்டி விட்டார்கள். அதனால எந்த உறவையுமே இவர்தான் நமக்கு ரக்ஷகன் என்று நம்பவே முடியாது. மேலும் மற்றொரு சிக்கலும் உள்ளது. அடியேனுக்கு யாரோ ஒருவர் ரக்ஷகனாக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு காலத்தில் வேறு ஒருவர் ரக்ஷகனாக இருக்கலாம், உலகம் அனைத்துக்கும் ஒருவர் ரக்ஷகனாக இருக்க முடியுமான்னு பார்த்தால் அப்படியும் இந்த உலகத்தில் யாரையுமே நம்மால் தேடி பார்த்தாலும் கண்டுபிடிக்க இயலாது. அப்ப என் ஒருவனுக்கே எல்லா காலத்திலும் ஒருவர் ரட்சகராவது கிடையாது. இத்தனை மக்களுக்கு ஒருவர் கண்டிப்பாக உலகத்தில் ரட்சகராக ஆவது கிடையாது. ஆனால் அப்படியும் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஜெகத் ரக்ஷக பெருமாள் என்று கொண்டாடப்படுகிறார். ஆடுதுறை Thirukkoodalur என்கிற திவ்யதேசத்திலே காவிரியினுடைய கரையிலே ஜெகத்ரக்ஷக பெருமாள், வையம் காத்த பெருமாள் என்று தமிழிலே இந்த பெருமானுக்கு திருநாமம். இந்த பெருமான்தான் வராகாவதாரம் செய்து இந்த வையகத்தையே சமுத்திரத்திலிருந்து காத்து கொடுத்தார். தன்னுடைய பக்தனான அம்பரீஷனை துர்வாசர் சாபத்திலிருந்து இவர்தான் ரட்சித்துக் கொடுத்தார். அவர் ஒருவர்தான் ஜகத்துக்கே ரக்ஷகன். அது எப்படி அவர் எனக்கு என்ன உறவு முறை, எப்படி அவருக்கும் எனக்கும் தொடர்பு என்றால், தாயாய் தந்தையாய் மக்களாய் மத்துமாய் முத்துமாய் அத்தானி செய்தன அடியேன் அரியேனேன் ஆழ்வார் பாடுகிறார். எல்லா விதமான உறவுகளாகவும் நாராயணன் ஒருவர்தான் நமக்கு இருக்கிறார். தாய் செல்ல வேண்டிய பிரியமான வார்த்தை, தந்தை செய்ய வேண்டிய நன்மை செயல்கள், மனைவி செய்ய வேண்டிய ஒரு அரவணைப்பு, வாத்தியார் ஒரு ஆச்சாரியன் சொல்ல வேண்டிய உபதேசங்கள், நண்பர்கள் கொடுக்க வேண்டிய ஒரு உற்சாகம், உதவி, இது அனைத்தையும் பகவான் ஒருவரே கொடுக்கிறாரே. அப்ப அனைத்து உறவுகளாகவும் இருக்கிறார், அனைவருக்கும் அனைத்து உறவுகளாகவும் இருக்கிறார். அதனால ஜெகத்ரக்ஷகன், வையம் காத்த பெருமாள் இந்த பெருமானுக்கு திருநாமம். அந்த பெருமானுடைய சன்னிதானத்தை தான் வந்து அடைந்திருக்கிறோம். அழகான உயர்ந்த திருமேனியோடு சங்க சக்கரங்களை பிடித்து கொண்டு அபயஹஸ்தத்தையும் வைத்துக் கொண்டு பகவான் நின்ற திருக்கோலத்திலே கிழக்கு நோக்கி நின்று சேவை சாதிக்கிறார். ரெண்டு பக்கங்களிலே ஸ்ரீதேவி தாயார், பூதேவி தாயார் என்று ரெண்டு நாய்ச்சிமார்களும் இருக்கிறார்கள். இந்த பெருமானுக்கு உய்ய வந்த பெருமாள் என்று மற்றொரு திருநாமம் உண்டு. நாம் எல்லாரும் உய்ய வேண்டுமே, இந்த ஜீவாத்மா உஜ்ஜீவனம் அடைய வேண்டும். ஜெகத் ரக்ஷணம், உலகத்தை ரட்சிப்பது ரட்சிப்பதுன்னு சொன்னால், ஓஹோ நமக்கு வீடு வேணும்னா வீடு கொடுப்பார், மனைவி வேணும்னா கல்யாணம் பண்ணி வைப்பார், குழந்தை வேணும்னா குழந்தை பாக்கியம் கொடுப்பார். இதுதான் ரக்ஷணம்னு நாம உடனே நினைச்சிடக்கூடாது. ரெண்டு பேரையும் தொடர்புபடுத்தி பாருங்க. வையம் காத்த பெருமாள் ஜெகத் ரக்ஷக பெருமாள், உய்ய வந்த பெருமாள். அப்ப உஜ்ஜீவனம் அடைய வேண்டும், நமக்கு மோட்சம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கார். அப்ப ரெண்டுத்தையும் பொருத்தி பார்த்தா ரக்ஷணம்னு சொன்னாலே மோட்சம் அளிப்பதுதான். ரட்சிக்க வேண்டியதே இந்த சம்சாரத்திலிருந்து தானே. நாம நினைக்கிறது சம்சாரத்துக்கு உள்ள வச்சு என்ன சௌக்கியமா பாத்துக்கிறது ரக்ஷணம் ரக்ஷணம்னு நினைச்சுக்கிறோம். அதுவும் பண்றார், பண்ண மாட்டார் அடியேன் சொல்ல வரவில்லை. ஆனா உண்மையாக ரட்சிப்பதென்பது என்ன? இந்த சமுத்திரம் சம்சாரத்திலிருந்தே நம்மை உஜ்ஜீவனம் அடைய வைக்க வேண்டும். அதனால உய்ய வந்த பெருமாளாக காட்சி அளிக்கிறார். அவருடைய உற்சவ மூர்த்தி சேவித்தோம் என்றால் அவருக்கு அதே திருநாமம், அழகான திருமேனியோடு சதுர்புஜத்தோடு கையில பிரயோக சக்கரம், சக்கரத்தை பிரயோகம் செய்யும் நிலையில் தயார் நிலையில் கையை வைத்திருக்கிறார். பிரயோக சக்கரத்தோடு அபய ஹஸ்தத்தோடு இடது கை கட்டிஹஸ்தம், கட்டிஹஸ்தம்னு தன்னுடைய இடுப்புக்கு முழங்காலுக்கு நடுவிலே பகவான் தன்னுடைய திருக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார். எப்படி ஏழுமலையான் திருவேங்கடமுடையானுக்கு கட்டிஹஸ்தம்னு சொல்றோமே, ஸ்ரீனிவாச பெருமானை போலவே இந்த இடத்திலும் தான் பிடித்துக் கொண்டிருக்கிறார். இது உற்சவ மூர்த்தியை சேவித்துக் கொண்டோம். அடுத்தபடியே பிரதட்சணம் வந்தோம்னால் தாயார் இந்த இடத்திலே பத்மாசனி தாயார் என்று மூலவருக்கு திருநாமம். தாமரையே தனக்கு ஆசனமாக கொண்டபடியால் உற்சவருக்கு புஷ்பவல்லி தாயார் என்று திருநாமம். கையில் புஷ்பங்களை, லீலா பத்மம், விளையாட்டு பத்மங்கள், தாமரைகளை வச்சிருக்காளோ இல்லையோ, பகவான் விளையாடுவது சங்க சக்கரங்களை ஆயுதங்களை கொண்டு. பிராட்டி யாரையும் அடிக்க வேண்டாம், புடைக்க வேண்டாம், ஆயுதமே வேண்டாமே. ராவணனாக இருந்தாலும் அனுகிரக பார்வைதான், சிசுபாலனாக இருந்தாலும் அனுகிரக பார்வைதான், எல்லாருக்குமே தன்னுடைய விளையாட்டு தாமரைகளாலத்தான் அனுகிரகிக்கிறாள். அப்ப அவளுக்கு புஷ்பவல்லி தாயார் என்று உற்சவருக்கு திருநாமம். இந்த ஊருக்கு பகவான் வந்து காட்சி அளித்த போது கூட்டங்கூட்டமாக தேவர்களெல்லாம் வந்து தரிசித்தார்களாம். சங்கம கஷேத்திரம் கூடலூர்னு பேர் சொல்றோம் இல்லையோ, ஏன் கூடலூர், யார் கூடினார்கள்னால் பகவான் இந்த இடத்துல வந்த உடனே நந்தகர்னு ஒரு முனிவர், அந்த நந்தக முனிவரும் பல தேவர்களும் கூட்டங்கூட்டமாக சேர்ந்து இந்த இடத்திலே பகவானை வந்து தரிசித்தார்கள். அதனால சங்கம கஷேத்திரம் திருக்கூடலூர் என்று இந்த திவ்யதேசத்துக்கு பெயர் ஏற்பட்டது. பெருமான் சன்னதி சேவித்தோம். அடுத்தது தாயார் சன்னதியை சேவித்துக் கொண்டோம். அப்படியே சுத்தி பிரதட்சணம் வரும்போது சேவித்தோம் என்றால் பெருமானுடைய விமானத்துக்கு சுத்த சத்துவ விமானம் என்று பெயர். அது என்னது சுத்த சத்துவம்? சத்துவம்னா நாம கேள்விப்பட்டிருக்கோம், சத்துவம் ரஜஸ் தமசுன்னு முக்குணங்கள்னு சொல்றோமே. சத்துவகுணம் நல்ல ஞானத்தை வளர்க்கும், தெளிவை கொடுக்கும். ரஜோகுணம் ஆசை, ஒரு கோபம், இதையெல்லாம் வளர்த்து கொடுக்கும். தமோகுணம் சோம்பேறித்தனம், தூக்கம், கவனமின்மை, இதெல்லாம் வளர்த்து கொடுக்கும். இந்த மூன்று குணங்கள் சத்துவம் ரஜசு தமசுன்னு சொல்லப்படுகின்றன. இந்த மூன்று குணங்களும் இந்த உடம்பு முழுக்க நிறைஞ்சிருக்கு, சுத்தி இருக்கிற பொருட்கள் அனைத்திலும் நிறைந்திருக்கிறது. இதுக்கு சுத்த சத்துவம்னு பேர் கிடையாது, மிஸ்ர சத்துவம். சத்துவகுணமானது ரஜோகுணத்தோடும் தமோ குணத்தோடும் சேர்ந்து எல்லா இடத்திலும் காணப்படுகிறது. ஆனா இந்த விமானத்துக்கு பெயர் சுத்த சத்துவ விமானம். இந்த விமானத்துக்கு சத்துவகுணம் மட்டும்தான் உண்டாம், ரஜோகுண தமோ குணங்களே கிடையாது. அப்ப அதை நாம் தரிசிக்க தரிசிக்க ஒரு சத்துவகுணம் மட்டுமே நிறைந்த ஒரு பொருளை நாம் கண்டோம் என்றால் அதனால நமக்கு ஞானமும் ஆனந்தமும் மட்டும்தான் வளரும். பகவானுடைய திருமேனியை சேவிக்கிறோமே, சேவிக்க சேவிக்க என்னமோ ஒரு ஆனந்தம் மனசுல ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது பெரிய நம்ம என்ன ஆழ்வாரை போல பக்தர்களா, துருவனை போல அவரை பத்தி பத்து ஸ்லோகம் பாட முடியுமா? ஒண்ணுமே கிடையாது. ஆனால் ஒன்னும் அறியாத பாமரனாக இருந்தாலும் அவரை சேவிச்ச உடனே ஒரு ஆனந்தம் இன்பம் ஏற்படுகிறது. ஏனென்றால் அந்த திருமேனி சத்துவகுணம் மட்டுமே உடையது. அதை போல இந்த விமானம் சுத்த சத்துவ விமானம், அழகான சத்துவகுணம் மட்டுமே உடையதாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருத்தலத்துக்கான தீர்த்தம் சக்கர தீர்த்தம் என்று ஒரு தீர்த்தம் சொல்லப்படுகிறது. சக்கரத்தாழ்வார் பிரயோக சக்கரம் வேற பகவான் வச்சிருக்கார். சுதர்சனாழ்வாரை பயன்படுத்தித்தான் அம்பரீஷன் ரட்சித்து கொடுத்தார். அவர் பெயராலேயே சக்கர தீர்த்தம் என்று இந்த இடத்துல இருக்கிறது. அப்போ சக்கரத்தாழ்வாரோடு நமக்கு ஒரு தொடர்பு வேண்டுமே. சக்கரத்தாழ்வாரோடு தொடர்புன்னா கழுத்தை வெட்டுற தொடர்பு வேண்டாம், அது சிசுபாலனுக்கு ராவணனுக்கு கழுத்தை வெட்டுறதுக்கு சக்கரத்தாழ்வார் பயன்படட்டும். நமக்கு சக்கரத்தாழ்வாருக்கு தொடர்பே கிடையாதா? ஒரு ஆயுதத்தை எதிரிகளை குறித்துத்தானே பிரயோகிக்க முடியும். பக்தர்களிடத்தில் ஆயுதத்தை வச்சு என்ன பண்ண முடியும்னா அதுவும் பகவான் பண்ணுகிறார். என்ன பண்ணுவார்? இதை போல சக்கர தீர்த்தம்னு ஏற்படுத்தி சக்கரத்தாழ்வாருடைய தொடர்பு இந்த புஷ்கரணிக்கு இருக்கு.
நாம் வந்து இந்த தீர்த்தத்துல நீராடினோம் என்றால் சக்கரத்தாழ்வார் அனுகிரகத்தால நம்முடைய பாபங்கள் எல்லாம் விலகும். என்னும் கைகளலான் நேமியான் நம்மேல் வினை கடிவான் ஆழ்வாருடைய பாசுரம். கையில சக்கராயுதத்தை வச்சுட்டு விரோதிகளை மட்டும் அழிப்பது கிடையாது. அந்த சக்கரத்தை சுழட்டினார்னால் நாம் அப்படியே இருப்போம், நம்ம கிட்ட இருக்கிற பாபங்கள் எல்லாம் அப்படியே அழிந்து போய் விடுமா. சக்கரத்தாழ்வாருக்கு அந்த பெருமையும் உண்டு. அதுக்காக சக்கர தீர்த்தத்தை பகவான் ஏற்படுத்தி இருக்கிறார், அதிலும் நீராடி கொள்ளலாம். அதே போல இந்திர தீர்த்தம் என்று மற்றொரு தீர்த்தமும் உள்ளது. கூட்டம் கூட்டமா தேவர்கள் வந்து சேவித்தபடியால இந்திர தீர்த்தம் இருக்கு. காவேரி கரையில் இருக்கிறபடியால் காவேரியும் இந்த இடத்துல ஒரு புனித தீர்த்தமாகவே கருதப்படுகிறாள். அதற்கடுத்தது விருட்சம், ஸ்தல விருட்சம் பார்க்க வேண்டுமே. இந்த ஊருக்கான திருத்தலத்துக்கான விருட்சம்னு பார்த்தோம்னால் நெல்லிக்காய் மரம், அது இந்த ஸ்தலத்துக்கான விருட்சமாக கொண்டாடப்படுகிறது. அதோடு கூட அந்த நெல்லிக்காய் மரத்தை விட இன்னொரு ஒரு மரம் இருக்கு, ஒரு பலா மரம் இந்த இடத்துல இருக்கிறது. அந்த மரத்துக்கு ரொம்ப சிறப்பு. அந்த மரத்தை நீங்க சேவித்தீர்கள் என்றால் கோவிலுக்குள்ளேயே அதை பராமரித்து வருகிறார்கள். அந்த மரத்தினுடைய மேல அதனுடைய நடுப்பகுதி வருமோ இல்லையோ, வரும்போது பகவானுடைய சங்கம் என்ன வடிவத்தில் இருக்குமோ, இப்படி சுழண்டு சுழண்டு இப்படி வெளியில வந்து வளைஞ்சு இருக்குமோ இல்லையோ, அந்த சங்கத்தின் வடிவம் அந்த மரத்திலேயே காணப்படுகிறது. அதனால் அந்த பலாமரத்துக்கும் ஏற்றம். இந்த ஊருக்கான க்ஷேத்திர விருட்சமாக நெல்லிக்காய் மரம் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் இந்த விமானம் பார்த்தோம், சுத்த சத்துவ விமானம், பெருமான், தாயார், விருட்சம், புஷ்கரணி, இது அனைத்தையும் பார்த்து கொண்டோம். வேறு என்னென்ன சந்நிதிகள் இங்கு இருக்கின்றனன்னு பார்த்தால் முதலிலே ஆழ்வார்களுக்கெல்லாம் சந்நிதிகள் இருக்கின்றன. அடுத்து தனியாக ஆண்டாள் கோதை நாச்சியாருக்கு ஒரு சன்னதி. பகவானுக்கு என்னதான் பிடித்தம் இருந்தாலும் பூதேவி தாயாரனுடைய அவதாரமாகவே கோதை நாச்சியார் இருக்கிறாள் அல்லவா, அதனால பூதேவி நடத்தில் இருக்கிற அன்பு ஆண்டாளிடத்திலும் உண்டு. ஆண்டாளுக்கு தனி சன்னதி உள்ளது. சக்கரத்தாழ்வாருக்கு தனி சன்னதி. ஊரே சக்கரத்தாழ்வார் சம்பந்தத்தாலே அவர் சரித்திரத்தால பெருமை ஏற்பட்டது. அப்ப வரப்பிரசாதியாக அனைத்து பாபங்களையும் போக்கி நமக்கு அனுகிரகிக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார், அவரையும் தரிசித்துக் கொள்ளலாம். இதெல்லாம் கூட ஒன்னும் ஆச்சரியம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல வேறு எங்கும் காண முடியாத ஒரு ஆச்சரியமான சன்னதி, ஒரு விக்கிரகம் இருக்கிறது. யாருன்னு பார்த்தால் ஹனுமானுக்கு ஒரு சன்னதி இருக்கு. என்ன ஹனுமார்? ஹனுமான்னு சொன்னாலே ஒரு அடைமொழி, வீர ஆஞ்சநேயர், வினய ஆஞ்சநேயர் இப்படின்னு ஒவ்வொரு பேர் சொல்றோம் இல்லையோ, இங்க அது எதுவுமே கிடையாது. நர்த்தன ஆஞ்சநேயர் என்று இந்த ஹனுமானுக்கு திருநாமம். ஒரு முறை ஹனுமான் ஆகாசத்துல பறந்து போகும்போது இந்த கூடலூர்ல கூட்டம் கூட்டமா ஜனங்கள் தேவர்கள் எல்லாம் சேர்ந்து இருந்தார்களா, அதை பார்த்து என்ன இங்க கூட்டம்னு அங்கிருந்து இறங்கி வந்தாராம். வந்த உடனே இவர்கள் எல்லாம் இந்த பெருமாளை, திருக்கூடலூர் பெருமானை பற்றி பாடிக்கொண்டிருந்தார்கள். ஓ, நம்ம ராமன் தான் இங்க இருக்கிறார் என்று இந்த பெருமாளை ராமனாகவே ஹனுமான் கண்டிருக்கிறார். இத்தனை பேர் பாடினா அவருடைய வார்த்தை என்ன?
எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கிருத மஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம்னு சொல்றோம் இல்லையோ. எங்கெல்லாம் ராமனுடைய கதை பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் போய் கண்களில் கண்ணீர் ததும்ப ததும்ப ஆனந்தமா கேட்டுக்கொண்டிருப்பாராம் ஹனுமார். இந்த இடத்துல ராமனை கொண்டாடுகிறார்கள். வந்தார், அந்த கதையெல்லாம் கேட்க ஆரம்பித்தார். உள்ளுக்குள்ள அனுபவம் பெருக பெருக இவரால் சும்மா இருக்க முடியவில்லை. எழுந்து கூத்தாட ஆரம்பித்து விட்டாராம். அப்படி கூத்தாடி கூத்தாடி ரொம்ப உளைச்சல் ஏற்பட்டு தன்னுடைய உடல்ல தளர்ச்சி ஏற்பட்டு கீழே மயங்கியே விழுந்து விட்டாராம். அவருக்கு பெருமான் இந்த இடத்துல காட்சி அளித்திருக்கிறார். அதனால நர்த்தன ஆஞ்சநேயராக ராமனுடைய ஆனந்த கதைகளை பாடி பேசி அதுல ஆடிக்கொண்டே இருந்த ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட பக்தரைத்தான் சேவிக்கணும் என்று ஆழ்வார்கள் சொல்லுகிறார்கள். தேட்டரும் திரள் தேனினை தென்னரங்கனை திருமாதுவாழ் வாட்டமில் வனமாலை மார்பனை வாழ்த்தி மால்கொள் சிந்தையராய் ஆட்டம் மேவி அலந்தழைத்த அயர்வெய்தும் மெய்யடியார்கள் தம் ஈட்டம் கண்டிடக் கூடுமேல் அதுகாணும் கண்பயனாவதே என்று குலசேகராழ்வார் பாடுகிறார். தேட்டரும் திரள் தேன், திருவரங்கநாதன் ராமனை பற்றி பாட ஆரம்பிக்கணுமா. பாட ஆரம்பிச்ச உடனே ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்க முடியாது. பஜனைன்னு சொன்னாலே உடனே எழுந்து ஆட வேண்டுமோ இல்லையோ. ஆட்டம் மேவி அலந்தழைத்த அயர்வெய்தும் மெய்யடியார்கள். உண்மையான பக்தன்னு சொல்லணும்னால் அந்த பக்த நாம சங்கீர்த்தனம் நடனம் ஆடின உடனே அப்படியே ஓஞ்சு போய் கீழே விழுந்துடணும். அப்படிப்பட்ட ஈட்டம் கண்டிட கூடுமேல் அது காணும் கண் பயனாவதே, கண் படைத்த பயனே அப்படிப்பட்ட பக்தர்களை தரிசிப்பது என்று தெரிவிக்கிறார். அந்த நர்த்தன ஆஞ்சநேய சுவாமியும் இந்த இடத்துல சேவித்துக் கொள்ளலாம். இன்னும் எத்தனையோ அழகான சரித்திரங்கள் அம்பரீஷனோடு தொடர்பட்டபடியாலே அம்பரீஷனுடைய தேரே இந்த இடத்திலே இருந்தது. பல காலங்களுக்கு அதுல பகவான் ரதோத்சவம் கண்டருளினார்னு சொல்லப்படுகிறது. இன்னும் பல தகவல்களோடு ஆழ்வாருடைய அனுபவத்தோடு சேர்த்து அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.